தமிழால் யாவரையும் வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். இவ்வுலகிற்கும் உங்களுக்கும் என்னை அறிமுகம் செய்த என் தாய் தந்தையரின் பொற்பாதங்களை வணங்கிக் கொண்டு எனது உரையை தொடங்குகின்றேன். பிறந்து சிறந்த மொழிகளுக்கு நடுவில் சிறந்தே பிறந்த எனது தாய்மொழியாம் தமிழை வணங்கி அவையோர் அனைவருக்கும் என் கனிவான வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன். மேலும் வாகை தமிழ்ச்சங்கம் குழு உறுப்பினர் அனைவருக்கும் எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நாவினிக்க நல்லதொரு தமிழில் எனது நன்றியை காணிக்கையாக்கின்றேன். இதனிடையே இக்காணொளி காட்சியை கேட்கின்ற பார்க்கின்ற அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது பெயர் முனைவர் மு. நசீர். நான் விருதுநகர் இந்து நாடார் செந்திக்குமார நாடார் கல்லூரியில் வேதியியல் துறையில் உதவி பேராசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். இன்று நாம் பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு இந்திய அரசியலமைப்பு. ஸோ என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்திய அரசியலமைப்பை பற்றி நான் பேசுகிறேன். ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா சொல்லலாம் இந்திய அரசியலமைப்பை பற்றி. சின்ன வயசுலேருந்து படிச்சிருப்போம். நல்லா கவனிங்க. ஒரு நாட்டோட நிர்வாகமானது எந்த அடிப்படை கொள்கைகளை சார்ந்து அமைந்துள்ளது என்பதை பிரதிபலிக்கும் அடிப்படை சட்டமே இந்திய அரசியலமைப்பு என்பதாகும். நல்லா கவனிங்க. ஒரு நாட்டின் நிர்வாகமானது, அப்போ அரசியலமைப்பு அப்படின்னா என்ன? ஒரு சின்ன அறிமுகம். ஒரு நாட்டின் நிர்வாகமானது எந்த அடிப்படை கொள்கைகளை சார்ந்து அமைந்துள்ளது என்பதை பிரதிபலிக்கும் அடிப்படை சட்டமே அரசியலமைப்பு என்பதாகும். அது ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கு அச்சாணியாகும். நல்லா கவனிங்க. ஸோ அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் USA அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் தோன்றியது. தென் இதனுடைய அவசியம், அரசியலமைப்பின் அவசியம் என்ன? ஸோ அனைத்து மக்களாட்சி நாடுகளும் தங்களை நிர்வகித்து கொள்ள ஓர் அரசியலமைப்பு சட்டத்தை பெற்றுள்ளன. ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ விரும்பும் வகையில் சில அடிப்படை கொள்கைகளை அரசியலமைப்பு வகுத்து கொடுக்கிறது. நமது சமூகத்தின் அடிப்படை தன்மையை
ரசூலன்னமி.
அரசியலமைப்பு நமக்கு தெரிவிக்கிறது. இதுதாங்க அரசியலமைப்புடைய அவசியம். அனைத்து மக்களாட்சி நாடுகளும் தங்களை நிர்வகித்து கொள்ள ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை பெற்றுள்ளன. ஓகேவா? ஸோ நம்ம நிறைய பேசலாம். ஸோ அடுத்து இந்திய அரசியலமைப்புடைய உருவாக்கத்தை பார்த்தோம்னா 1946ஆம் ஆண்டு அமைச்சரவை தூதுக்குழும்பாங்க திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது. ஸோ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். 1946ஆம் ஆண்டு. ஓகே, 1946ஆம் ஆண்டு அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது. இச்சபையில் 292 மாகாண பிரதிநிதிகள், 93 சுதேச அரசுகளின் நியமன உறுப்பினர்கள், பலுசிஸ்தான் சார்பில் ஒருவர் மற்றும் மாகாண முதன்மை ஆணையர்கள் சார்பில் 3 பேர் என மொத்தம் 389 உறுப்பினர்கள் இருந்தனர். அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம். ஸோ இதாங்க நம்ம மறந்துடவே கூடாது. கிட்டத்தட்ட 389 உறுப்பினர்கள். இப்போ 1946ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் நாள் நடைபெற்றது இது. இச்சபையின் தற்காலிக தலைவராக மூத்த உறுப்பினர் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்திய அரசியலமைப்பை உருவாக்க கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கும் போதே அவர் இறந்ததை தொடர்ந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவராகவும் HC Mukherjee மற்றும் VT Krishnamachari இருவரும் துணைத் தலைவர்களாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இக்கூட்டத்தொடர் 11 அமர்வுகளாகவும் 166 நாட்கள் நடைபெற்றது. இக்கூட்டத்தின் போது 2473 திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன. அவற்றுள் சில ஏற்கப்பட்டன. அரசியல் நிர்ணய சபை பல்வேறு குழுக்களின் மூலம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் பணியை மேற்கொண்டது. இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் டாக்டர் PR Ambedkar தலைமையின் கீழ் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. எனவே இவர் இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அறியப்படுகிறார். யாரு? டாக்டர் PR Ambedkar அவர்கள். ஓகே. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்ட பின்னர் பொதுமக்கள், பத்திரிகைகள், மாகாண சட்டமன்றங்கள் மற்றும் பலரால் விவாதிக்கப்பட்டது. இறுதியாக முகவுரை 22 பாகங்கள், 395 சட்டப்பிரிவுகள் மற்றும் 8 அட்டவணைகளை கொண்ட இந்திய அரசியலமைப்பு 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் நாள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. இந்த நாளை ஒவ்வொரு ஆண்டும் இந்திய குடியரசு தினமாக கொண்டாடப்படுகிறது. நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ கிட்டத்தட்ட 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. இந்த நாளே ஒவ்வொரு ஆண்டும் இந்திய குடியரசு தினமாக கொண்டாடப்படுகிறது. அப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிறப்பு கூறுகள் அது நம்ம நிறையா சொல்லலாம். முகவுரை என்ற சொல் அரசியலமைப்பிற்கு அறிமுகம் அல்லது முன்னுரை என்பதை குறிக்கிறது. இது அரசியலமைப்பின் அடிப்படை கொள்கைகள், நோக்கங்கள் மற்றும் லட்சியங்களை உள்ளடக்கியது. இது பெரும் மதிப்புடன் அரசியலமைப்பின் திறவுகோல் என குறிப்பிடப்படுகிறது. 1947ஆம் ஆண்டு ஜனவரி 22ஆம் நாள் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட 1947ஆம் ஆண்டு ஜனவரி 22ஆம் நாள் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கிட்டத்தட்ட ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பு முகவுரை அமைந்துள்ளது. முகவுரையானது 1976ஆம் ஆண்டு 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி திருத்தப்பட்டது. அதன்படி சமதர்மம், சமயச்சார்பின்மை, ஒருமைப்பாடு போன்ற 3 புதிய சொற்கள் சேர்க்கப்பட்டன. இந்திய மக்களாகிய நாம் என்ற சொற்களுடன் இந்திய அரசியலமைப்பு முகவுரை தொடங்குகிறது. இதிலிருந்து இந்திய மக்களை இந்திய அரசியலமைப்பின் ஆதாரம் என நாம் அறியலாம். இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமயச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு என நமது அரசியலமைப்பு முகவுரை கூறுகிறது. இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் சமூக, பொருளாதார, அரசியல் நீதி என அனைத்திலும் பாதுகாப்பு வழங்குவதே இதன் நோக்கமாகும். கிட்டத்தட்ட பிரேம் குடியுரிமை அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். சிட்டிசன் எனும் சொல் சிவிஸ் எனும் லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டதாகும். இதன் பொருள் ஒரு நகர அரசில் வசிப்பவர் என்பதாகும். இந்திய அரசியலமைப்பு இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான ஒற்றை குடியுரிமை வழங்குகிறது. இந்திய அரசியலமைப்பின் பகுதி 2 சட்டப்பிரிவுகள் 5-11 வரை குடியுரிமையை பற்றி விளக்குகின்றன. குடியுரிமை சட்டம் 1955 இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த பின்பு 1955இல் இயற்றப்பட்ட குடியுரிமை சட்டம் குடியுரிமை பெறுதல் மற்றும் குடியுரிமை இழத்தல் ஆகியன பற்றி விளக்குகிறது. இச்சட்டம் அரசியலமைப்பு சட்டத்திருத்தால் 8 முறை திருத்தப்பட்டுள்ளது. குடியுரிமை பெறுதல். குடியுரிமை சட்டம் 1955இன் படி ஒருவர் கீழ்காணும் ஏதேனும் ஒரு முறையில் குடியுரிமை பெற முடியும். 1. பிறப்பின் மூலம். 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26 அன்றோ அதற்கு பின்னரோ இந்தியாவில், நல்லா கவனிங்க, 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26 அன்றோ இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்ட பின்னர் பொதுமக்கள், பத்திரிகைகள், மாகாண சட்டமன்றங்கள் மற்றும் பலரால் விவாதிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட இறுதியாக ஒரு முகவரை சொல்வாங்க. அது என்னன்னா, பிறந்த அனைவருக்கும் இந்திய குடிமக்களாக கருதப்படுவார். அதாவது வம்சாவளி மூலம், வம்சாவளி மூலம், ஓகேவா? பிறப்பின் மூலம், வம்சாவளி மூலம். பிறந்த ஒருவரின் தந்தை அவர் பிறந்தபோது இந்திய குடிமகனாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாட்டில் பிறந்த இவர் வம்சாவளி மூலம் இந்திய குடியுரிமை பெற முடியும். பதிவின் மூலமும் பெற முடியும். ஒருவர் இந்திய குடியுரிமை கோரி பொருத்தமான அங்கீகாரத்துடன் பதிவு செய்வதன் மூலம் இந்திய குடியுரிமை பெறலாம். இயல்புரிமை மூலம் ஒரு வெளிநாட்டவர் இந்திய அரசிற்கு இயல்புரிமை கோரி விண்ணப்பிப்பதன் மூலம் இந்திய குடியுரிமை பெறலாம். பிரதேச நாடுகள் இணைவின் மூலம் பிற நாடுகள் பகுதிகள் இந்தியாவுடன் இணையும் போது இந்திய அரசு அவ்வாறு இணையும் நாடுகளின் மக்களை தமது குடிமக்களாக கருதி அவர்களுக்கு குடியுரிமை வழங்கலாம். குடியுரிமை இழத்தல். குடியுரிமை சட்டம் 1955இன் படி ஒருவர் குடியுரிமை இழக்கவும் வாய்ப்பு இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்கப்பா. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிறப்பு கூறுகள்னு பார்த்தீங்கன்னா, உலகில் உள்ள எழுதப்பட்ட அனைத்து அரசியலமைப்பை விடவும் மிகவும் நீளமானது. இதன் பெரும்பாலான, நல்லா கவனிங்க, இதன் பெரும்பாலான இதன் பெரும்பாலான கருத்துக்கள் பல்வேறு நாடுகளின் அரசியலமைப்புகளிலிருந்து பெறப்பட்டவை. இது நெகிழாத்தன்மை கொண்டதாகவும் நெகிழும் தன்மை கொண்டதாகவும் உள்ளது. கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை மத்திய மாநில அரசு ஏற்படுத்துகிறது. இந்தியாவை சமயச்சார்பற்ற நாடாக்குகிறது. சுதந்திரமான நீதித்துறை வழங்குகிறது. உலகளாவிய வயது வந்தோர் வாக்குரிமையை அறிமுகப்படுத்தியதோடு 18 வயது நிரம்பிய குடிமக்கள் அனைவருக்கும் எந்தவித பாகுபாடுமின்றி வாக்குரிமையை வழங்குகிறது. ஸோ இந்த மாதிரியான இந்திய அரசியல் சிறப்பு கூறுகள்லாம் இருக்குது நமக்கு. நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம் இந்த இந்தியா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இயல்புரிமை மூலமும் ஒருத்தர் பதிவை பதிவு செய்ய முடியும். ஒரு வெளிநாட்டவர் இந்திய அரசிற்கு இயல்புரிமை கோரி விண்ணப்பிப்பதன் மூலமும் இந்திய குடியுரிமை பெறலாம். அப்போ அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை சட்டப்பிரிவு 32 நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணை நீதி பேராணை எனப்படும். இது சில சட்டங்களை நிறைவேற்றாமல் தடை செய்ய நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் ஆணையாகும். ஓகே, நல்லா கவனிச்சுக்கோங்க. நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் ஆணையாகும். உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றம் இரண்டுமே 5 வகையான நீதி பேராணைகளை வெளியிட அதிகாரம் பெற்றுள்ளன. இதுபோன்ற ஆணைகளை வெளியிட்டு மக்களின் உரிமைகளை காப்பதினால் உச்சநீதிமன்றம் அரசியலமைப்பின் பாதுகாவலன் என அழைக்கப்படுகிறது. Doctor B.R. Ambedkar. So அவர் தான் இந்திய அரசியலமைப்பின் தந்தைன்னு சொல்லுவோம். டாக்டர் BR அம்பேத்கரின் கூற்றுப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 32 இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா ஆகும். ஆட்கொணர்வு நீதி பேரணை. ஓகேவா? சட்டத்துக்கு புறம்பாக ஒருவர் கைது செய்யப்படுவதிலிருந்து இது பாதுகாக்கிறது. கட்டளையுறுத்தும் நீதி பேராணை. மனுதாரர் சட்ட உதவியுடன் தனது மனு தொடர்பான பணியினை சம்பந்தப்பட்ட துறையில் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். இப்போ குடியுரிமையை எப்படி இழக்கிறாங்க? ஒரு குடிமகன் தாமாக முன் வந்து தனது குடிமையை துறக்கலாம். வேற ஒரு நாட்டு குடியுரிமை பெறும்போது தாமாகவே இந்திய குடியுரிமை முடிவுக்கு வந்து விடுதல். இந்திய குடியுரிமை மூலம் குறிப்பு குடியுரிமை பெற்ற ஒரு குடிமகன் மோசடி செய்து குடியுரிமை பெற்றவர், தவறான பிரதிநிதித்துவம் தந்தவர் மூலமும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மாதிரி நிறையா சொல்லிட்டே போகலாங்க இந்திய அரசியல் பற்றி. நான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு சில இது கொடுத்துருக்கேன். ஸோ அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு கொஞ்சம் ஒரு சின்ன அடிபட்டதுனால சரியாக பேச முடியலை. இருந்தாலும் வாய்ப்புக்கு நன்றி கூறி அனைவருக்கும் நன்றி. ஸோ இந்திய அரசியலை பற்றி என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொண்டதில் மிகவும் நன்றி. வாய்ப்புக்கு அனைவருக்கும் நன்றி.